Kanni Theivam Thunai. கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு, அண்ணா பேய்களின் நோக்கம் என்ன?ஏன் மனிதர்களை பிடிக்கிறது என்று ஒரு உறவு கேட்டிருக்கிறார்கள். அதாவது பேய்களின் நோக்கம் என்ன?ஏன் மனிதர்களை பிடிக்கிறது என்று கேட்டிருக்கிறார். அதாவது பேய்கள் என்றால் ஒரு மனிதன் கரண்டில் அடிபட்டு இறப்பது, காரில் செல்லும்போது ஆக்சிடெண்ட் ஆகி விபத்தில் இறப்பது, மனது உடைந்து தூக்கிட்டு இறப்பது, மனபாரங்கள் தாங்க முடியாமல் மருந்தடித்து இறப்பது, தீக்குளித்து இறப்பது, இந்த மாதிரியான இடைச்சாக்காலங்கள் ஒரு மனிதனுக்கு வறுமையானால் அப்படி இறந்தவர்கள் சில உடம்புகளை பிடிப்பதுண்டு. சில பேய்கள், இவர்களை தான் பேய்கள் என்று கூறுவோம். முழுமையாக இறந்தவர்கள் வயதுகமாகி நோய்வாய்ப்பட்டு நீண்ட ஆயுசில் இறந்தவர்கள் இந்த பூமியில் பேய்களாக அலைவதில்லை. இந்த இடைச்சாக்காலங்கள் இருக்கிறதே, அது மிகவும் கொடியமானது. ஒரு பில்டிங்கிலிருந்து விழுந்து சாவுறது, மருந்தடித்து சாவுறது, தூக்கு போட்டு சாவுறது, தீக்குளிச்சு சாவுறது, ஆக்சிடெண்ட்டில் சாவுறது, இப்படிப்பட்ட இடைச்சாக்காலங்களில் சாவக்கூடிய அந்த ஆன்மாக்கள் அவர்கள் பேய் என்று தெரியாமல் அவர்கள் தன் குடும்பத்தை பார்க்க ஆசைப்பட்டு யார் மீதாவது ஏறினால் மட்டும்தான் அந்த குடும்பத்தை பார்க்க முடியும், நமக்கு ஒரு இருப்பிடம் வேண்டும் என்று எண்ணி அந்த பேய்கள் ஏறக்கூடிய உடம்பை கொண்டவர்கள் அந்த பகுதியில் கிராஸ் செய்வதோ அதில் நடமாடும் நேரத்திலோ அவர்கள் மீது ஏறிக்கொள்கிறார்கள். அவ்வாறு ஏறிக்கொள்பவர்கள் தெய்வத்தையே பார்த்தாலும் நான் இந்த உடம்பை விட்டு இறங்கவே மாட்டேன் என்று அடம் பிடிப்பார்கள், எதிர்த்து பேசுவார்கள், வார்த்தைகளை கடத்தி பேசுவார்கள். உன்னால் என்ன செய்துவிட முடியும், நான் இந்த உடம்பை விட்டு விலகவே மாட்டேன் என்று மிரட்டல் தோணியிலும் பேசுவார்கள். ஆனால் தெய்வங்கள் அடிக்க ஆரம்பித்த பிறகு, அம்மா ஐயா தெரியாமல் வந்துட்டேன் சாமி, என்னை எப்படியாவது வெளியே விட்டுருங்க சாமி, இனிமேல் இந்த பிள்ளை மேலே வரமாட்டேன் சாமின்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பித்து விடுவார்கள். அவ்வளவுதான் சாத்தானுடைய பவர்.
ஆனால் எல்லோருக்கும் தெய்வத்தின் அனுகிரகம் கிடைத்து விடுமா என்றால் அது சந்தேகம்தான். அவரவருடைய கர்மவினை, அவரவர் செய்த பாவம் புண்ணியம், முன்ஜென்ம பாவ புண்ணிய கணக்கு, கர்ம வினைகள், இவையெல்லாம் கணக்கு பார்த்து தான் அவர்களுக்கு உலக தெய்வத்தால் உதவிட முடியும். ஆனால் ஒரு கன்னி தெய்வத்தை நம்பி வரும் பிள்ளைகளை அந்த கன்னி தெய்வம் உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று உழைத்து கொண்டிருப்பார்கள். சரி, மேட்டருக்கு வருவோம். பேய்களின் நோக்கம் என்ன? ஏன் மனிதர்களை பிடிக்கிறது? மனித பேய்கள் மனிதனைத்தான் பிடிக்கும், மிருகத்தை பிடிக்காது. எந்த மிருகத்தின் மீதும் ஏறாது. ஒரு மனிதன் இடைச்சாக்காலத்தில் இறந்திருக்கிறான் என்றால் அவன் அவனுக்கு தகுந்த உடம்பு கிடைக்குமாயின் அந்த உடம்பின் மீது ஏறிக்கொண்டு அவர்களுடைய வீட்டில் உள்ளவர்களையும் பார்த்து கொள்ளுவான். இந்த குழந்தையின் உடம்பிலிருந்து இரத்தத்தையும் உறிந்து கொள்வான். ஆனால் இவன் ஏன் இதை செய்கிறோம் என்பதெல்லாம் அது புரிந்து கொள்ளக்கூடிய காலம் முடிந்துவிட்டது. எப்பொழுது இடைச்சாக்காலத்தில் சென்றதோ அப்பொழுதே அது பேய்களின் கூட்டத்தில் சேர்ந்து விடுகிறது என்பதுதான் உண்மை. ஆகவே ஏன் மனிதர்களை பிடிக்கிறது என்று கேட்டால், மனிதன் மனிதனைத்தானே பிடிப்பான். மனிதன் சென்று யானையின் மீது பிடிக்க முடியாது, குதிரையின் மீது பிடிக்க முடியாது. ஆகவே சில இடைச்சாக்காலத்தில் செல்லும் மனிதர்கள் ஏதாவது படுவச்சி கம்மியாக இருக்கக்கூடிய மனிதர்களை பிடித்து கொள்கிறார்கள். பிடித்தாலும் போவதில்லை, போகவே மாட்டேன் என்று அடம்பிடிப்பார்கள். அத்தையை போன்ற கன்னி தெய்வங்களிடத்தில் மாட்டினால் மட்டும்தான் அவர்களுக்கு விடுதலை கிடைக்கும். அடிக்கிற அடியில் அம்மாடி ஆத்தாடி ஆள விட்டால் போதும்னு சொல்லி ஓடுவாங்க. மகிழ்ச்சி. மீண்டும் கேள்வி பதிலுக்குள் வருகிறேன். கன்னி தெய்வம் துணை. எங்கள் கேள்விக்கு விளக்கம் தருவது எங்களுக்கு மகிழ்ச்சி. அதைவிட நீங்கள் அத்தைகள் பதியில் வரும் குடும்ப உறவுகள் உதவுதல், பல குடும்ப கன்னி தெய்வங்களை எடுத்து வணங்க வழிகாட்டி அந்த குடும்பங்களை காப்பாற்றி வரும் உங்கள் சேவைக்கு சிரம் தாழ்த்தி வணங்குகிறோம். இது இது முதல் அண்ணா எங்கள் ஐயங்களை தீர்ப்பது பிறகுதான் அண்ணா எங்களுக்கு புரிகிறது. கன்னி தெய்வங்கள் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். கன்னி தெய்வம் துணை என்று ஒரு உறவு கூறியிருக்கிறார். மகிழ்ச்சி. மிக்க நன்றி உறவே, மிக்க நன்றி. அனைத்து பதிவுகளையும் புதிதாக வரும் உறவுகளும் நிதானமாக ஒவ்வொரு பதிவுகளையும் பார்த்து வாருங்கள். அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்னுடைய பதிவுகள் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். பல உறவுகள் கேட்ட கேள்விகளுக்கு இங்கே விடையளித்திருக்கிறேன் என்றால் அந்த விடைகள் எல்லாம் உங்களுக்கு பொருத்தமாகவும் தேவையாகவும் இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு கேள்வி. ஒருவருக்கு பேய் பிடித்து விரட்டிய பின் திரும்பவும் பேய் பிடிக்குமா? சில பேர் சொல்கிறாங்க நேரம் சரியில்லை என்றால் பேய் பிடிக்கும், அல்லது சில ராசிக்காரங்களுக்கு பேய் பிடிக்கும் என்று சொல்வது உண்மையா? இதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க ஐயா என்று கேட்டிருக்கிறார்கள்.
ஒருவருக்கு பேய் பிடித்து விரட்டிய பின் திரும்பவும் பேய் பிடிக்குமா? அருமையான கேள்வி. ஒருவருக்கு பேய் பிடித்து விரட்டுறது ஒரு மிகப்பெரிய தெய்வமாக இருந்தால் நிச்சயமாக அந்த பேய் பிடிக்கிறதோ இல்லையோ, அடுத்த பேய் பிடித்தால் அதற்கு அந்த தெய்வம் பொறுப்பாக முடியாதல்லவா? வந்த முதல் பேயை அந்த தெய்வம் விரட்டி விடுகிறது. மீண்டும் இவர்களுக்கு பேய் வருகிறது என்றால் அந்த பேயை அதே பேயாக இருந்தால் நீங்கள் அந்த தெய்வத்திடம் மன்றாடலாம். இதுதான் பல பேயை சுமந்துட்டு அலையுத. ஒரு பேய் பிடித்த உடனே பத்து பேய் நண்பர்கள் சேர்ந்துருந்தாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது. அருமையான கேள்வி. நான் பதிலளித்தது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். அடுத்தபடியாக, நேரம் சரியில்லை என்றால் பேய் பிடிக்கும் அல்லது சில ராசிக்காரங்களுக்கு பேய் பிடிக்கும் என்று சொல்வது உண்மையா என்று கேட்டிருக்கிறீர்கள். உண்மைதான். நேரம் சரியில்லை என்றால் பேய் மட்டும்தான் பிடிக்குமா என்றால் அது தவறான செயல். கெட்ட நேரம்னா தொழில் அடிக்கும், வளர்ச்சி அடைய விடாது, வியாபாரம் மங்கும், சகோதரருக்குள்ள சண்டையை உருவாக்கும், தாய் தந்தையற்ற சண்டையை உருவாக்கும், இப்படி பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு கன்னி தெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களிடத்தில் இருந்தால் நிச்சயமாக அனைத்திற்கும் விடை கிடைக்கும் உடனடியாக. காலதாமதமாகாமல் விரைவில் விடை கிடைக்க அந்த கன்னி தெய்வங்கள் உறுதியாக உங்களிடத்தில் துணையாக இருப்பார்கள். மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு ஆடியோ.
மாட்டேன். கன்னித்தாயே துணை. ஐயா வணக்கம் ஐயா, நான் கார்த்திக் பேசுகிறேங்கய்யா. எப்படிங்க இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஐயா? நல்லா இருக்கீங்களா ஐயா? ஐயா நீங்கள் ரொம்ப இப்போ வேலை பளுவில் இருக்கீங்கய்யா. அதனால நான் உங்களை இப்போ தொந்தரவு பண்ணாமல் ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட இப்போ பேசாமல் இருக்கேங்க. ஏன்னா ஐயா இப்போ ரொம்ப கஷ்டத்தில் வேலை பளுவில் இருக்கீங்க. அதனால் நம்ம ஐயா வந்து ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ணக்கூடாது. ஆனால் த தினம் நீங்கள் போடுற வீடியோவை நான் பார்த்துட்டு தான் ஐயா இருக்கேன். பார்க்காம இருக்க மாட்டேன், பார்த்துட்டு தான் இருக்கேன். வேலையை முடிச்சுட்டு வந்து நைட்டு வந்து அப்படியே தூங்கி படுத்துட்டே அப்படியே ஹெட்செட்டை வச்சு கேட்பேன், அப்படியே படுத்து தூங்கிடுவேன். காலையில் எந்திரிச்சு அப்படியே வேலைக்கு கிளம்பிடுவேங்கய்யா. அதனால் ஒன்றும் பேச முடியல. ஃபோனும் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, அதனால் எதுவும் பேச முடியல. ஆமாம், ஆனால் பார்க்கணும், உங்களை பார்க்கணும் எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆசையாக தான் இருக்குது. சந்தர்ப்பம் அமைய மாட்டேது. எப்படியாவது உங்களுக்கு அந்த கன்னித்தாய் ஆசீர்வாதத்தோட வெகு சீக்கிரத்தில் நான் உங்களை பார்க்கணும்யா.
மகிழ்ச்சி தம்பி. இதெல்லாம் கொஞ்ச நாளாக நான் பதிவு போடாதனால உங்களுடைய பழைய கேள்வியாக இருந்திருக்கிறது. அதில் என்ன இருக்கிறது என்று அந்த ஆடியோவில் இருப்பதும் எனக்கு தெரியாது. ஆடியோவை கேட்டு தான் பதிலளிப்பேன். இருந்தாலும் அதற்கு பிறகு உங்களை நான் சந்தித்து விட்டேன் என்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஆடியோ.
ம்.
இந்த க இப்போ ஒரு மாசமா, ஒரு மாசம் கூட இல்லை, மூணு வாரமா தான் இங்கே இப்போ நாலு முக விளக்குல இப்போ தீபம் ஏற்றி வழிபடுறோம். அதான் அந்த அறையில வைக்கிற மாதிரி ஆ கரெக்டாக அந்த ஹைட்டுக்கு செல்ஃபில் வைக்கிற மாதிரி கரெக்டாக அந்த ஹைட்டுக்கு வந்து விளக்கு ஏற்றி நாலு முக விளக்கு வாங்கி வச்சு தீபம் ஏற்றி வழிபடுறோம்யா. ஆமாம், எங்கள் வேலைக்கு போக சாயந்தரம் வீட்டுக்கு வர அப்படியே படுத்து தூங்கிடுறோம்யா. வேலையே ரொம்ப கஷ்டம்யா, அதனால ஒன்றும் பண்ண முடியல. ஃபோனும் ப்ராப்ளம், நீங்களும் கொஞ்சம் வேலை பளு உங்களுக்கு அதிகம், அதனால எதுவும் பேச முடியலைங்க. நேற்று சித்ரா பௌர்ணமி, எப்பயும் போல் விளக்கு ஏற்றி தீ விளக்குல தீபம் ஏற்றி வழிபட்டோம்யா. ஐயா, நீங்கள் வாங்கி கொடுத்த
மகிழ்ச்சி. சித்ரா பௌர்ணமிக்கு தீபமேற்றி கன்னி தெய்வத்தை வழிபட்டிருக்கிறீர்கள். உங்களை அந்த கன்னி தெய்வம் வழி நடத்தட்டும், உங்களை வாழ வைக்கட்டும் என்று கூறிக்கொண்டு அடுத்த ஆடியோ.
விளக்கு வந்து ஹைட்டாக இருக்கிறனால அந்த அறையில் வந்து வைக்க முடியல, உங்களுக்கு தெரியும் சொல்லியிருந்தேன். அதனால புது வீட்டுக்கு போய் புது வீட்டில் தான் நீங்கள் நீங்கள் கொடுத்த விளக்குல விளக்கு ஏற்றி வைக்கணும்னு சொல்லி அக்கா வந்து உத்தரவு கொடுத்தாங்க. கேட்டேன், அது வரைக்கும் அகல் விளக்குல ஏற்றி வை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இடையில வந்து கனவுல நாலு முக விளக்கு வாங்குற மாதிரி எனக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு கனவு வந்துச்சு. கேட்டேன், கேட்டதுக்கு நாலு முக விளக்கு நீ எனக்கு வாங்கி வை அப்படின்னு சொல்லி எனக்கு உத்தரவு கொடுத்துச்சு. நான் கேட்டேன், சரிம்மா இந்த இப்போதைக்கு இந்த நாலு முக விளக்கு இப்போதைக்கு நான் சம்பளம் வாங்கி நான் உனக்கு வாங்கி வச்சு நாங்கள் வழிபடுறோம். புது வீட்டுக்கு போனோடனே புது வீட்டுக்கு போனோடனே புது வீட்டுக்கு போய் ஐயா கொடுத்த விளக்குல தீபம் ஏற்றி வழிபடுறோம். ஆனால் முத முத உனக்கு நாங்கள் தண்ணி வைக்கிறது ஐயா கொடுத்த செம்புல தான் தண்ணி வைப்பேன், ஐயா கொடுத்த தட்டில் தான் உன்னை உட்கார வைப்பேம்மா அப்படின்னு சொல்லி மனசுல நினச்சிட்டு உத்தரவு கேட்டு அம்மாவும் உத்தரவு கொடுத்துட்டாங்க. இப்போ அதில் தான் என் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு இருக்கோம். அது போட்டால் கூட உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கேன்.
மகிழ்ச்சி தம்பி, மிக பெரிய பாக்கியசாலி நான். எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்த உங்களுக்கும் உங்கள் கன்னி தெய்வத்திற்கும் விளக்கு மட்டுமல்லாமல் பூஜை பொருளும் வாங்கி தரக்கூடிய ஒரு பாக்கியத்தை தந்த கன்னி தெய்வங்களுக்கெல்லாம் நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை மூத்த மகன் என்று கூறும் பொழுது எனக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்கிறேன். உங்களை போன்ற உறவுகள் உணர்வுபூர்வமாக பேசுவதை பார்க்கும் பொழுது என்னை போன்ற மனிதர்களுக்கு இன்னும் வேலைப்பளு இருக்கிறதை உணர முடிகிறது. நிச்சயமாக கன்னி தெய்வத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இந்த உலகத்தில் கன்னி தெய்வத்தை மற்ற மக்களையெல்லாம் வழிபடச் செய்து பல உறவுகளை வாழ வைக்க வேண்டியது என்னுடைய கடமை என்பதை உணர்ந்து மீண்டும் உங்களுடைய அடுத்த ஆடியோவை கேட்கிறேன்.
அந்த கரெக்டாக அந்த ஒரு மாசத்துல என் அக்கா, அதாவது இப்போ நாங்கள் வச்சு கும்பிட்றது எங்க எனக்கு அக்கா தான். என் எங்கள் அம்மா கனவுல கரெக்டாக வச்சு கும்பிட்ட ஒரு வாரத்தில் நாலு முக விளக்கு தீபம் ஏற்றி கும்பிட்ட ஒரு வாரத்தில் எங்கள் அக்கா வந்து சுடிதார் போட்டு தலையில மல்லிகைப்பூ வச்சு நல்லா சிரிச்ச முகத்தோட வந்து எங்கள் அம்மாட்ட எங்கள் அம்மாட்ட வந்து எங்கள் அம்மா கனவுல வந்து காட்சி கொடுத்துச்சுங்க. இப்படி எட்டி எட்டி பார்த்துச்சாங்கய்யா, வாசல்ல இருந்து இப்படி எட்டி எட்டி பார்த்துச்சான். அதாவது கனவுல.
கனவுல எங்க அக்கா. ஆமா, எங்களுக்கு எல்லாத்துக்கும் மூத்த அக்கா தான் இப்ப நாங்க வச்சு கும்பிடுறது கன்னி அக்கா. ஆமா, இந்த மாதிரி இப்ப எங்க அக்கா உருவத்துல கண்ணுக்கு காட்சி கொடுத்துச்சான். அதுக்கடுத்து எப்படின்னா, அதுக்கடுத்து ஒரு வாரம் கழிச்சு பக்கத்து வீட்டுல ஒரு சின்ன குழந்தை இருக்கு. அந்த குழந்தை நல்லா சிரிச்ச முகத்தோட ஏ எங்க அம்மா கனவுல ஒரு வாரம் கழிச்சு மல்லிகைப்பூ கொடுத்துச்சான். பக்கத்து அதான் பக்கத்து வீட்டுல ஒரு சின்ன குழந்தை இருக்கு. ஆமா, அந்த குழந்தை வந்து மல்லிகைப்பூ கொடுத்துச்சான். அதே போல சில நேரம்
நல்ல கனவு தம்பி இது. இந்த கனவை போன்ற கனவுகள் வருவது மிகவும் அரிது. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கன்னி தெய்வம் உங்கள் அம்மாவுக்கு காட்சியளித்து கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் உங்களுடைய ஆடியோவை கேட்போம். ஆனால் இதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் தம்பி.
நேற்று தூங்கிட்டு இருந்தோம்யா. நேற்று சித்ரா பௌர்ணமி மத்தியானம் தூங்கிக்கிட்டு இருந்தோம். தூங்கும் போது நான் போனை எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்து தூங்கிட்டு இருந்தோம். ஃபோன் எதுவும் யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் என் ஃபோன்ல இருந்து எங்கள் அப்பா ஃபோனுக்கு வந்து ஃபோன் போயிருக்கு. அதான் எப்படின்னு தெரியல, ஆச்சரியமா இருக்கு. ஆனால் என் ஃபோன்ல இருந்து அப்பா ஃபோனுக்கு ஃபோன் போனதா எந்த இதுவும் கிடையாது, டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லை. ஆனால் ஃபோன் போயிருக்கு, என்னன்னு தெரியலைங்கய்யா. அதான் கொஞ்சம் வித்தியாசமா நடக்குது வீட்டில். ஆமாம், அதே போல் அது நேற்று எப்பயும் போல் நாலு முக விளக்குல தீபம் ஏற்றி வழிபட்டோம். வழிபட்டுட்டு விளக்குக்கு பூவெல்லாம் போட்டு சாம்பிராணியெல்லாம் வச்சு நல்லா வழிபட்டோம். சரி, நம்ம போட்டோ எடுத்து நம்ம அக்காவுக்கு அனுப்பிவிடுவோம், நம்மள் பார்த்துக்கலாம்னு சொல்லி நாங்கள் போட்டோ எடுத்தோம். போட்டோலாம் எடுத்துட்டு நைட்டு தற்செயலாக சாப்பிட்டுட்டு பார்க்கும்போது அந்த சாம்பிராணி புகையில ஒரு உருவம் தெரிஞ்சிச்சுக்கயா. நல்லா ஒரு சின்ன குழந்தை, சின்ன உருவம், நல்லா வெள்ளை பர்தா போட்ட அப்படியே அந்த சாம்பிராணி புகையில இந்த மாதிரி ஒரு உருவம் தெரிஞ்சிச்சு. அந்த அது வந்து எங்க அப்பாவுக்கும் காட்டினேன், எங்க அம்மாவுக்கும் காட்டினேன், அவங்களுக்கும் கா கரெக்டா தெரியுது.
ஆமாம், நானும் அந்த ஃபோட்டோவை பார்த்தேன். உண்மையாகவே ஒரு உருவம் தெரிகிறது. ஆனால் ஆச்சரியமாக இருக்கு. ஒரு கை குழந்தை, தலையில் முடி கூட இல்லை. அந்த குழந்தை ஒரு போர்வையை போட்டு மூடிக்கொண்டது போன்றும் குனிந்து இருப்பது போன்றும் தெரிகிறது. ஒரு சாம்பிராணி புகையிலிருந்து இப்படி ஒரு உருவம் தெரியுதுன்னா மிகவும் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆச்சரியமாக இருக்கிறது. இருந்தாலும் நம்மோடு தெய்வங்கள் இருக்கிறார்கள். இது தேவதையா இல்லை கன்னி தெய்வமா இல்லை வேறு எதுவுமா என்று கேட்டால் என்னாலேயே கணிக்க இயலவில்லை. இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல் நீங்கள் தீபத்தை ஏற்றிக்கொண்டே இருங்கள். கன்னி தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கட்டும் என்று கூறிக்கொண்டு அடுத்த ஆடியோவை கேட்கலாம்.
திருப்பி அடுத்த போட்டால வந்து ரெண்டு போட்டோ எடுத்தேன். அதுக்கு அடுத்த போட்டால வந்து அங்க அந்த சாம்பிராணி கிண்ணத்துல அந்த அகல் விளக்கு முதல்ல வச்ச அகல் விளக்குல தான் அந்த சாம்பிராணியை வந்து வைப்போம். அது எடுத்த போட்டால அந்த அது அங்க வந்து அந்த இது இல்லை. அப்போ விளக்குல விளக்கு கிட்ட போய் அந்த கால் அப்படியே கால் மட்டும் தெரியுது ஒரு சைடு. அந்த விளக்குல உட்காந்த மாதிரி ரெண்டு காலையும் இந்த பக்கம் அந்த பக்கம் காலை தொங்க போட்டு உட்காந்த மாதிரி அந்த விளக்குல தெரியுது உருவம்.
இது பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுங்கய்யா. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆமா, அப்படியே வெள்ளை பர்தா போட்டு அப்படியே ஒரு குல ஒரு சின்ன உருவம் அப்படியே காத்தா அப்படியே நிக்குது அந்த அறையில, அந்த சாம்பிராணி புகையில. அடுத்த போட்டால செல்ஃப்ல அப்படியே தெரியுது. அடுத்த போட்டால விளக்குல வந்து உட்காந்துருக்கு. ரொம்ப அதிசயமா இருக்கு. இன்னும் முறைப்படி எடுக்கல, இப்பதான் நாங்க வச்சு கும்பிட்டுட்டு இருக்கோம். அது வந்து அந்த சந்தர்ப்ப பாக்கியத்துக்கு கிடைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் நான் உங்களுக்கு போட்டு அனுப்பி வச்சிருக்கேன், நீங்களும் பாருங்கய்யா, பார்த்து என்னன்னு சொல்லுங்க. ஆனா இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்க தான். இந்த அளவுக்கு நாங்க வழிபடுறோம், இந்த அளவுக்கு இப்படி இந்த அளவுக்கு நாங்க உசுரோட இருக்கோம்னா அதுக்கு காரணமே நீங்க தான். ஒரு தாயா தந்தையா குருவா நண்பனா இருந்து நீங்க தான் எங்களுக்கு வழிகாட்டியா இருக்கீங்க. எங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் அனைத்து பிள்ளைங்களுக்கும் வழிகாட்டியா இருக்கீங்கய்யா. ரூபினிசா லைசால் கன்னியம்மாக்களோட ஆசீர்வாதம், உங்களுடைய ஆசீர்வாதம் அனைத்து பிள்ளைகளுக்கும் இருக்கணும். அனைத்து கன்னி தெய்வ பிள்ளைங்களும் கன்னி தெய்வத்தை நல்லபடியா முறையா எடுத்து வழிபடணும்யா. அனைத்து கன்னி தாய்களும் சந்தோஷமா பிள்ளைங்களோட ஒற்றுமையா இருக்கணும்யா. அதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும்யா. நான் போட்டு அனுப்பியிருக்கேன், அது என்னன்னு பார்த்து எனக்கு.
பார்த்துட்டேன் தம்பி உங்கள் ஃபோட்டோவை. உங்களை மனதார வாழ்த்துகிறேன். அனைவரையும் பாராட்டுகிறீர்கள், அனைவரையும் வாழ்த்துகிறீர்கள். மகிழ்ச்சி. மீண்டும் உங்களிடம் போன்று உங்களுடைய கேள்விகளை நான் எதிர்பார்க்கிறேன். சின்ன சின்ன வார்த்தைகள் சின்ன சின்ன விஷயங்களாகவே கேட்கலாம். ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அந்த கேள்விக்கு பதிலளிக்க வேண்டியது என்னுடைய கடமை. கேள்விகள் இருந்தால் கேளுங்கள், அதற்கும் பதில் தருகிறேன். மீண்டும் அடுத்த ஆடியோவை கேட்போம்.
ஐயா வணக்கம். சிவாய நம. நான் சென்னையிலேருந்து சூரியகுமாரி பேசுகிறேன் ஐயா. கன்னி தெய்வமே துணை. ஆம், ஐயா, நான் உங்கள் யூடியூப் சேனல் வந்து ஒரு மூணு வாரமாக நான் மூணு வாரம் கூட இல்லை, ரெண்டு வாரமாக தான் ஐயா நான் பார்த்துட்ருக்கேன். நானும் வீட்டில் பல பிரச்சனைகள் இருக்கிறப்போ எனக்கு ரொம்ப எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியல. எதை தின்னா பித்தம் தீரன்ற மாதிரி இந்த யூடியூப் சேனல்லலாம் நான் கேட்குறேன். எனக்கு எதுவுமே இந்த கன்னி தெய்வத்தை பற்றி எனக்கு தெரியல. எனக்கு யார்கிட்டயும் கேட்கவும் தோணலை, அதாவது எதுவுமே தெரியல. உங்களோட யூடியூப் சேனல் எனக்கு எப்படி வந்ததுன்னே எனக்கு தெரியல. திடீர்னு வந்தது. நான் பார்த்த பதிவெல்லாம் ஐம்பதுக்கு எழுபது எண்பது நூறுக்கு மேலே தான் நான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் பார்த்த வீடியோ உங்களுக்கு. அப்போ வந்து என்னோட சூழ்நிலையிலே இருக்கிற மாதிரியே ஒருத்தவங்க பேசுனாங்க. உங்ககிட்ட பேசினப்போ நீங்க அதுக்கு விளக்கம் கொடுத்தீங்க. அப்போ வந்து உட்காந்து தேம்பி தேம்பி நான் அழுகுறேன் நான். என்னமோ அந்த விளக்கம் வந்து எனக்கு கொடுத்த மாதிரி இருந்தது. நான் இருந்த பிரச்சனையில, நான் இருந்த ஒரு டென்ஷன், அந்த இதுல வந்து அவங்க கேள்வி கேட்கவும் நீங்க பதில் சொல்ற விதமும் நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கே வந்து நீங்க சொல்ற மாதிரி இருந்தது எனக்கு. ஏன்னா அப்படி அழுதுருக்கேன் நான் உங்க வீடியோவெல்லாம் நான் பார்த்துட்டு ஒருத்தர் கேள்வி கேட்டு நீங்க பதில் சொன்னப்பெல்லாம் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். எனக்கு அது இல்லாம எனக்கு இந்த ஊருங்கள்ல இந்த மதுரை சைடு திருநெல்வேலி பேசுறதுலாம் எனக்கு ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்டா கேட்பேன். எனக்கு நீங்க பேசுறது இன்னும் எனக்கு இன்ட்ரெஸ்டா கேட்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு நீங்க சொல்ற ஒரு ஒரு பதிவும் எனக்கு சொல்ற மாதிரியே இருக்கும். நான் என்ன நினைச்சேன், நான் ஃபோன் நம்பர் எப்படி உங்களுக்கு தெரியுது, எப்படி என் டவுட்டை கேட்கலான்னு பார்த்தேன். அப்புறம் போடுற வீடியோ நம்ம பார்க்க பார்க்க ஒரு நாளைக்கு நாலஞ்சு வீடியோவாவது நான் பார்த்துருவேன். அது பார்க்குறதுக்கு என்னைக்கு கன்னி தெய்வம் கிடைக்கல, அதுக்கப்புறம் விட்டுட்டேன். நான் ஒரு ஒரு வீடியோவை நான் பார்ப்பேன். திடீர்னு ரெண்டாவது வீடியோ வரும், ஏழாவது வீடியோ வரும், திடீர்னு நூத்தி பத்து நூத்தி இருபது அந்த மாதிரி வீடியோலாம் வரும். அதனால எனக்கு இன்னைக்கு நான் இதை தான் கேட்கணும்னு எனக்கு இருக்கு அப்படின்ட்டு வர்ற வீடியோ நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். எவ்வளோ விஷயம் எனக்கு நல்லா பயனுள்ளதா இருக்கு.
மகிழ்ச்சிமா. என்னுடைய பதிவுகள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று நீங்கள் கூறுவது மிகவும் மகிழ்ச்சி. நிச்சயமாக பயனுள்ளதாகத்தான் இருக்கும். இதனால தான் நான் எல்லார்ட்டையும் என்ன சொல்கிறேன்னா, ஒன்றாவது பதிவிலிருந்து அனைத்து பதிவுகளையும் கேளுங்கள், பாருங்கள் என்று கூறுவதற்கு காரணம் இதுதான். ஒவ்வொருத்தருக்கும் தேவையான கேள்விகள் பதில்கள் அனைத்தும் உள்ளே இருக்கிறது. நாலு பதிவை பார்த்துட்டு அஞ்சாவது பதிவில் நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நோ யூஸ், கேட்ட கேள்வியை கேட்டுட்ருப்பீங்க. அதனால தான் சொல்லுவேன் அடிக்கடி, நீங்கள் வந்து முழு பதிவையும் கேளுங்கள், முதலிலிருந்தே கேளுங்கள், கடைசி வரை கேளுங்கள் என்று கூறிக்கொண்டே இருப்பேன். மகிழ்ச்சி அம்மா, உங்களுடைய பேச்சுக்களில் நிதானமாகவும் அருமையாகவும் இருந்தது. உங்களை மனதார வாழ்த்துகிறேன். இன்னும் கேள்விகள் இருந்தால் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிப்பேன். கேள்விகளை சுருக்கமாகவும் அருமையாகவும் கேளுங்கள். விரிவாக கேட்டீர்கள் என்றால் கேள்விகளுக்கு பதில் சுருக்கமாக வந்துவிடும். சின்ன கேள்வியாக இருந்தாலும் தேவையான கேள்விகளை கேளுங்கள். நிச்சயமாக உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிப்பேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை.